வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் Sara. This is Sara Healing Akashic Guidance channel. So இந்த சேனலில் நம்ம தொடர்ந்து God message, angel message, Akashic கைடன்ஸ்லாம் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் பொதுவாக எல்லாருக்குமே வந்து நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குன்றது தெரியும். அது ஒரு ஒரு ரூபத்தில் ஒரு ஒரு பேரை வச்சு நம்ம வழிபட்டுட்டு வரோம். நம்மளுக்கு ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி தான், சப்போர்ட்டிவ் சோர்ஸ் தான், சரிங்களா? ஸோ ஏதோ ஒரு இயக்கம் நம்மளை தாண்டி இருக்குன்றது. ஓகே, அப்படி இருக்கும்போது நம்ம எல்லாரும் வந்து ஏதாவது ஒரு கட்டத்தில், ஆண்டவா நீ எனக்கு என்ன தான் பண்ண போற, ஆக்சுவலாக உன்னோட பிளான் தான் என்ன, நீ என்னை எதை நோக்கி கூட்டிகிட்டு போயிட்டு இருக்க, நீ என்னதான் என் லைஃப்பில் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேள்விகளை எழுப்புவோம். ஓகே, ஸோ இந்த பதிவில் அந்த கேள்விக்கான பதிலாக நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்றத நான் சொல்கிறேன். ஓகே, ஸோ எல்லாருக்கும் கடவுள் ஒரு திட்டம் வச்சிருக்காரு இல்லையா? அது தெரியாமல் இல்லை அது தெரிஞ்சாலும் அதை எப்படி ஃபாலோ பண்ணுறது தெரியாமல் தான் நிறைய குழப்பத்தில் போய் தேவையில்லாத விஷயங்களை மாட்டிக்கிறோம். அப்படி கடவுள் நமக்கு என்ன பிளான் வச்சிருக்காரு, நமக்கு என்ன திட்டம் வச்சிருக்காரு, ஸோ மேற்கொண்டு நம்ம என்ன விஷயத்தை ஃபாலோ பண்ணிக்கணும் அப்படின்றத ஒரு கைடன்ஸாக பார்க்க போகிறோம். ஆகாஷிக் கைடன்ஸாக நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? பிக்க கார்டு மூலியமாக தான் பார்க்க போகிறோம். Intro முடிச்சோடனே பைல் செலெக்ஷன் நான் உங்களுக்கு கொடுப்பேன். மூணு பைலில் ஏதாவது ஒரு பையில கடவுளை நினச்சோ பிரபஞ்சத்தை நினச்சோ பிக் பண்ணிக்கோங்க. டைம் ஸ்லாட் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். உங்கள் பைலுக்கான டைமை கிளிக் பண்ணி உங்களுக்கு வரக்கூடிய வழிகாட்டுதலை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கடவுள் உங்களுக்கு என்ன பிளான் வச்சுருக்காரு அண்ட் நீங்கள் வேறு என்ன ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் thanks to God, okay, கடவுளுக்கு நன்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுக்கான ஏதாவது வேண்டுதல் பிரார்த்தனை இருந்தாலும் அதில் பதிவிடுங்க. நிச்சயமாக நடக்கும்ன்ற நம்பிக்கையோட. ஓகே, அண்ட் எல்லாரும் பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்கள், நிறைய நிறையா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. புது சேனல், அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்தரான அப்லோட்ஸ் உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும். அண்ட் நம்மளுடைய tarot reading channel Sara tarot, அதையும் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுலேயும் நிறையா ப்ரெடிக்ஷன் கைடன்ஸ் கொடுத்துட்ருக்கேன். ஓகே, ஸோ இதே மாதிரியான ரீடிங், ப்ரெடிக்ஷன், கைடன்ஸ் உங்களுக்கு ப்ரைவேட்டாக வேணும், ஸ்பிரிச்சுவல் கைடன்ஸ் வேணும், கிளாஸஸ் வேணும், கிளாஸஸ் அட்டன் பண்ணணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டிஸ்பிளே தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்பாயின்மெண்ட் எடுத்து உங்களுக்கான சர்வீஸ் எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம பைல் செலெக்ஷன் பார்த்துட்டு தென் ஒன் பை ஒன்னாக உங்களுடைய கைடன்ஸ்குள்ளே போயிடலாம். Hello pile number one, welcome to our reading. யாரெல்லாம் பைல் நம்பர் ஒன்னு செலக்ட் பண்ணீங்களோ உங்களுக்கான கைடன்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் உங்களுக்கான கைடன்ஸ் பார்த்துட்டு தென் உங்களுக்கான ஸ்பெஷல் மெசேஜஸ் பார்க்கலாம். ஓகே, ஸோ கடவுள் உங்களுக்கு என்ன திட்டம் வச்சிருக்காரு? ம் unhappiness, father of in winter, warrior, god of victory, the sun goddess, growth. Actually இது எல்லாமே ரொம்ப பவர்ஃபுல்லான கார்ட்ஸ். ஓகே, ஸோ இந்த டெக்கில் இது எல்லாமே ரொம்ப ரொம்ப இந்த மூணு கார்டுமே பவர்ஃபுல்லான கார்ட்ஸ். ஸோ அப்போ கடவுள் உங்களுக்கு வச்சிருக்க திட்டம் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சக்ஸஸை உருவாக்கிட்டு இருக்காரு. நீங்கள் ஒரு லைக் ஒரு போராளி மாதிரி, அதுக்குன்னு வந்து ஒரு சமுதாயத்தை எதிர்த்து போராடுறது, தலைவர்கள் மாதிரி போராடுறது, அரசியலை சேர்த்து போராடுறது, not like that. நீங்கள் என்ன ப்ரொஃபஷனில் இருந்தாலும் அங்கே வரக்கூடிய கெட்டதை எதிர்த்து போராடக்கூடியவங்க. ஓகே, ஸோ ஒரு நல்ல லைஃப் ஸ்டைல், நல்ல கம்யூனிட்டி உருவாக்குறதுக்காக போராடக்கூடியவங்க. இது நல்லது, இது கெட்டது அப்படின்னு கெட்டதை ஒருத்தவங்களுக்கு உணர்த்தி அழிச்சு நல்லதை நிலைநாட்டுறதுக்காக போராடக்கூடியவங்க. நீங்கள் என்ன மாதிரியான ப்ரொஃபஷனில் இருந்தாலும், என்ன மாதிரியான லைஃப் ஸ்டைலில் இருந்தாலும் பர்பஸ் ஒன்று தான், சரிங்களா? கெட்டதை அழிச்சு நல்லதை நிலைநாட்டணும், அதற்காக போராடக்கூடியவங்க. ஸோ இதில் உங்களுக்கு நிறைய டிவைன் கைடன்ஸ் இருக்குது, டிவைன் டிவைனுடைய சப்போர்ட் இருக்குது, தெய்வீகத்தினுடைய சப்போர்ட் இருக்குது, பிரபஞ்சத்தினுடைய சப்போர்ட் இருக்குது. நிறைய கஷ்டமான சூழல் கடந்து வந்திருப்பீங்க வாழ்க்கையில், நிறைய கஷ்டங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க, நிறைய அடிகள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. சந்தோஷம்ன்றது விரல் விட்டு எண்ணலாம், அப்படிதான் இருக்கும் உங்களோட லைஃப்ல. கஷ்டம் நிறைய இருக்கும், துயரங்கள் நிறைய இருக்கும். அது எல்லாம் ஏன்னா உங்களை செதுக்கிறதுக்காக. ஓகே, பிகம் பவர்ஃபுல்லாக ஸ்ட்ராங்காக வர்றதுக்காக உங்களை செதுக்கியிருக்காரு கடவுள்.
ஓகே, இதெல்லாம் ஓகே, இதெல்லாம் பண்ணிட்டேன், நான் இப்போ அப்படி தான் இருக்கேன். ஸோ மேற்கொண்டு என்ன தான் பிளான் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. மேற்கொண்டு பிளான் ஒரு எட்டாத ஒரு உயரம், எட்டாத ஒரு வளர்ச்சி. சூரியன் எப்படி வந்து எவ்வளோ நம்ம சூரியன் கிட்ட நெருங்க கூட முடியாது, அவ்வளோ ஒரு உக்கிரமாக ஆக்ரோஷமாக இருக்கும். கிட்ட கூட போயிடும், எல்லா பிளானட்டுக்கும் கிட்ட போயிடலாம், பிளானட் உள்ளே கூட போய் ரிசர்ச் பண்ணிடலாம். பட் சூரியன் கிட்ட கூட நெருங்க முடியாது. அது கைண்ட் ஆஃப் லாட் ஆஃப் மைலுக்கு தள்ளி கூட நம்மளுக்கு அந்த ஒரு அந்த எனர்ஜி இருக்கும். ஓகே, அப்படி மா அந்த மாதிரி ஒரு உயரத்துக்கு போகக்கூடிய வளர்ச்சி உங்களுக்கு இருக்குது. அதுவும் சூரியன் பகவானுடைய ஒரு ஆதிக்கம், சூரிய பகவானுடைய ஒரு பிளெஸ்ஸிங் உங்களோட லைஃப்லையும் உங்க மேலேயும் அதிகமாக இருக்குது. ஸோ அப்போ அப்போ அந்த வளர்ச்சி இருக்குன்ற போது அதற்கான விஷயங்களை பண்ண ஆரம்பிங்க. ஓகே, சின்ன சின்ன விஷயங்களுக்கு போராடிக்கிட்டு, சின்ன சின்ன விஷயங்களுக்கு உங்களோட செல்ஃபை வந்து நிலைநாட்டணும் பார்த்துக்கிட்டு அப்படிலாம் இல்லாமல் அதை பெரிய ஒரு விஷயத்துக்காக அந்த போராட்டத்தை மேல் நோக்கி வைங்க. அப்படி வைக்கும் போது ஒரு விஷயத்த பெருசாக உருவாக்கணும், பெருசாக க்ரியேட் பண்ணணும், பெருசாக கொண்டு வரணும், நிறையா மற்றவங்களுக்கு அது நன்மையை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நீங்கள் அந்த போராட்டத்தை கையில் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களை மிகப்பெரிய ஒரு பொசிஷன்லேயோ மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியிலையோ கொண்டு போய் விட்டுரும். ஆக்சுவலாக அதுதான் காடனுடைய பிளான், கடவுளுடைய திட்டமே அதுதான். நீங்கள் பெரிய ஒரு இடத்துக்கு போகணும், யாரும் தொட முடியாத ஒரு உயரத்துக்கு போகணும், யாரும் உங்களை அடிச்சுக்க முடியாத ஒரு உயரத்துக்கு போகணும். அதற்கு நீங்கள் நிறைய கஷ்டங்களை கோத்ரூ பண்ணணும், உடலாலையும் மனதாலையும் பலசாலியாக மாறணும். உங்களை செதுக்கியிருக்காங்க. அப்போது செதுக்குனதுக்கப்புறம் இவ்வளோ தூரம் வந்ததுக்கப்புறம் நான் என் லைஃப்பை முடிச்சுக்கலான்னு இருக்கேன், எனக்கு எதுவுமே சரியாக அமையலை, கடவுள் என்னை வந்து என்னை வந்து ஒன்றுமே இல்லாமல் சாவடிக்க தான் பிறக் பிறக்க வச்சுருக்காரு அப்படின்லாம் ஒரு விஷயத்தை நோக்கி போயிட்டுருக்கீங்கன்னா அது கிடையாதுன்னு சொல்கிறாங்க. ஓகே, உங்களுடைய டெஸ்டின் வேறு, டெஸ்டினி வேறு. அப்போ அப்போ இப்போ அந்த டெஸ்டினி என்னன்னு உங்களுக்கு தெரிய வருதுன்னா, ஸோ இது here after, இதுக்கு மேலே அதை சார்ந்த விஷயங்களை மேற்கொள்ளுங்க. அப்போ நிச்சயமாக உங்களுக்கு அந்த சக்ஸஸ் கிடைக்கும். காட் என்ன உங்களுக்கு பிளான் பண்ணியிருக்காரோ அந்த பிளான் நிறைவேறும். அதற்கு உங்களுடைய உறுதுணையும் வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாரு. ஓகே, சூரியன் எப்படி வெளிச்சம் கொடுக்குது, சூரியன் வெளிச்சம் கொடுக்குது, அந்த உலகத்துக்கே எவ்வளோ ஒரு வெளிச்சம் கிடைக்குது, எவ்வளோ ஒரு நன்மைகள் நடக்குது. அந்த மாதிரி உங்களுடைய வெளிச்சம், உங்களுடைய விள வளர்ச்சி மற்றவங்களுக்கு நிறைய நன்மையை கொடுக்க இருக்குது, டைரக்ட்லி ஆர் இன்டைரக்ட்லி. ஸோ அப்போ அதற்கு நீங்கள் தான் இதற்கு மேலே முன்னேறி போகணும். உங்கள் மூலயமா நிறைய பேருக்கு நல்லது செய்யணும்னு கடவுள் நினைக்கிறாரு. அப்போ அதற்கு நீங்களும் கோஆப்ரேட் பண்ணணுன்றது தான் ஒரு விஷயம். ஸோ காடனுடைய திட்டமும் அதுதான். ஓகே, Okay, pile number one, கடவுள் உங்களுக்கு என்ன திட்டம் வச்சிருக்காருன்றதை பார்த்தோம். இப்போ மேற்கொண்டு அவர் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். என்ன ஃபாலோ பண்ணணுன்றது. Rain drops, take a chance on them. உங்கள் லைஃப்பில் என்ன மாறுதல்கள், என்ன மாற்றங்கள் உங்களுடைய விருப்பப்படியோ இல்லை விருப்பம் இல்லாமல் நடந்தாலோ அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அதில் ஒரு சான்ஸ் எடுத்துக்கோங்க, சரிங்களா? வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்ககிட்ட இப்போ ப்ரெசண்ட்டில் என்ன இருக்கோ அது கஷ்டமாக இருக்கட்டும், நஷ்டமாக இருக்கட்டும், இல்லை சந்தோஷமாக இருக்கட்டும், அதுலேருந்து என்ன பண்ண முடியும் அதை ஒரு சான்ஸாக எடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ தண்ணியே இல்லாமல் இருக்கும், குளமே இல்லாமல் இருக்கும், ஏரியே இல்லாமல் இருக்கும். ஏரி இருந்தால் சேவ் பண்ணி வைக்க முடியும். ஆனாலும் நம்ம மழை பெய்யும் போது நம்ம எப்படி வேணாலும் மழை நீரை சேவ் பண்ணிக்கலாம் இல்லையா? நம்மளுக்கு தேவையான தண்ணியை நம்மளே உருவாக்கி, அதே மாதிரி தான் உங்கள் லைஃப்பில் என்ன மாதிரியான ஒரு புயல் அடித்தாலும், என்ன மாதிரியான எதிர்பாராத திருப்பும் திருப்பங்கள் இருந்தாலும், திருப்புமுனைகள் இருந்தாலும், என்ன மாதிரியான விஷயங்கள் ஏற்பட்டாலும், பிரச்சனைகள் சூழ்ந்தாலும், இல்லை நல்லதே நடந்தாலும், சந்தோஷம் நடந்தாலும், அதெல்லாம் ஒரு சான்ஸாக உருவாக்கிக்கோங்க, ஒரு வாய்ப்பாக உருவாக்கிக்கோங்க. ஏதோ ஒரு விஷயத்தை லீட் பண்ணக்கூடிய வாய்ப்பாக உருவாக்கிக்கோங்க. அப்போது கண்டிப்பாக உங்களால் கடவுள் பிளான் பண்ண விஷயத்த உங்களால் அடைய முடியும். ஸோ அந்த வாய்ப்பு எங்கேயாவது உங்களுக்கு பயன்படும். அப்போ இனிமே வரக்கூடிய நல்லது கெட்டது இது ரெண்டுத்துலேயும் ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பை உருவாக்கிக்க பாருங்கள். ஸோ எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிட்டு அதில் இருக்க வாய்ப்பை மட்டும் பிரித்தெடுத்து அந்த வாய்ப்பை வந்து நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்க பாருங்கள் அப்படின்றது தான் கடவுள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அடிஷ்னல் மெசேஜ் அண்ட் கைடன்ஸாக இருக்குது. Okay, so pile number one, உங்களுக்கான அகாஷிக் கைடன்ஸ் பார்த்தோம், காட் மெசேஜ் பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் thanks to God, கடவுளுக்கு நன்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுடைய வேண்டுதல்களையும் பிரார்த்தனைகளையும் தாராளமாக பதிவிடுங்க.
No.
Hello pile number two, welcome to our reading. யாரெல்லாம் பைல் நம்பர் டூவை செலக்ட் பண்ணீங்களோ உங்களுக்கான கைடன்ஸ் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் உங்களுக்கு கடவுள் என்ன பிளான் பண்ணியிருக்காரு அப்படின்றத பார்க்கலாம். தென் அவருடைய மெசேஜ் என்ன வருது அப்படின்றத பார்க்கலாம். ஓகே, ஸோ உங்களுக்கான கடவுளின் திட்டம் என்ன? We have the lone warrior, hmm inner quest. We have the negative channel, dark elf. We have goddess of earth, mother earth. Okay, உங்களுக்கு சில திறமைகள் இருக்குது, சில நன்மைகள் இருக்குது உங்களோட லைஃப்பில், சில விஷயம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு லைஃப்பில். பை பர்த்லேயே உங்களுக்கு சில விஷயம் கிடைச்சிருக்கு, மற்றவங்களுக்கு கிடைக்காத விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு, திறமைகள் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் வந்து உங்களுக்கு விதிக்கப்பட்டது. அதுவுமே கடவுளினுடைய ஒரு திட்டம் தான். நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் டேலண்டாக இருப்பீங்க, ஏதாவது சில விஷயங்கள் மற்றவங்களுக்கு கிடைக்காத அளவுக்கு உங்களுக்கு கிடைச்சிருக்கும். அது நல்ல வாழ்க்கையாக இருக்கட்டும், இடம், பொருள், வாழ்க்கை துணை, எது வேணா இருக்கட்டும், அது எல்லாமே மென்ட் டு பி. இது உங்களுக்கு கிடைக்கணும்னு இருக்குது. Because you are a blessed person. அந்த அளவுக்கு ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு நபர் நீங்கள், கடவுளால் பிளஸ் பண்ணப்பட்ட ஒரு நபர் நீங்கள். கடவுள் மட்டும் இல்லை, பூமி மாதாவால் பிளஸ் பிளஸ் பண்ணப்பட்ட ஒரு நபர் நீங்கள். இப்போ நீங்கள் பைல் நம்பர் டூ சூஸ் பண்ணியிருக்கீங்கன்னா, ஒன்று நீங்கள் பிறக்கும் போதே நல்ல ஒரு வளமான செழிப்பான வாழ்க்கையோட பிறந்திருப்பீங்க. நல்ல ஒரு பெரிய கார்டன் வச்ச ஒரு வீடு, விலங்குகள், பெட் அனிமல்ஸ், ஓகே, மரம், செடி, கொடி, அந்த மாதிரி ஒரு அபண்டன்ஸோட பிறந்திருப்பீங்க, அபண்டன்ஸோட வாழ்ந்திருப்பீங்க. அப்படி இல்லை, அந்த மாதிரி நான் இல்லை, கொஞ்சம் அப்படியே நார்மலாக தான் வந்து மிடில் தான் வந்து அப்படின்னா கூட உங்களுக்கு ஆஃப்டர் பாதி வாழ்க்கைக்கு மேலே அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? ஸோ ஒன்று அப்படி பிறந்திருப்பீங்க, அப்படி பிறக்கலனா கூட பாதி வாழ்நாளுக்கு மேலே அந்த வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். நல்ல சொத்து பத்தோட, நிறைய ஜீவராசிகளோட ஒரு அபண்டன்ஸான ஒரு லைஃப் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இந்த லைஃப் உங்களுக்கு இருக்கணுன்றது தான் உங்களுக்கு விதி. Because நீங்கள் பிளஸ்டு பர்சன். அது இல்லாமல் அடிஷ்னலாக உங்களுக்கு நிறைய டேலண்ட் இருக்கும், மற்றவங்களுக்குலாம் இல்லாத யூனிக்கான டேலண்ட்லாம் உங்களுக்கு இருக்கும். ஓகே, அது அந்த டேலண்ட்லாம் ஏன் அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய நெகட்டிவிட்டியை அந்த டேலண்ட்டை வச்சு தான் நீங்கள் பிரேக் பண்ணணும். ஓகே, வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எல்லா விதமான தீமைகளும் தீமைகளும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய தீமைகளை உங்களுடைய அந்த யூனிக்கான டேலண்ட்டை வச்சு தான் நீங்கள் உடைக்கணும். அது ஸ்பிரிச்சுவல் ரீதியாக இருக்கட்டும், இல்லை ஃபிசிக்கல் ரீதியாக இருக்கட்டும், அந்த டேலண்ட்டை வச்சு தான் நீங்கள் அதை பிரேக் பண்ணி நீங்கள் வெளியேறணும் அப்படின்னு இருக்குது. ஸோ நீங்கள் யாரையும் நம்ப வேண்டாம். என்னன்னா, எனக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு, இவங்க காப்பாற்றுவாங்க, அவங்க காப்பாற்றுவாங்க, இவங்க இதெல்லாம் வெளியே கொண்டு வருவாங்க, அவங்க இதெல்லாம் வெளியே கொண்டு வருவாங்க அப்படின்றதெல்லாம் தேவையில்லை. ஸோ உனக்கான நீ ஒரு விஷயத்தை வந்து காப்பாற்றி வெளியே வர்றதுக்கான அந்த டேலண்ட்டாக இருக்கட்டும், இல்லை டேலண்ட்ன்றதை விட அந்த சப்போர்ட்டிவ் எனர்ஜியை உன்னுடைய டேலண்ட் மூலயமா நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு தான் கொடுத்துருக்காரு. எப்பேற்பட்ட சூழலையும் எந்த காலத்துலையும் நீங்கள் யாரையும் சப்போர்ட் எடுக்க வேணாம். உங்களுக்கே உங்களோட பிரச்சனைகளை சார்ட் அவுட் பண்ணி வெளியே வர முடியும். அதற்கான திறமைகள் உங்கள்கிட்ட இருக்குது. அது வந்து காடுனுடைய பிளான். சரிங்களா? காடு உங்களுக்கு அதை கொடுத்துருக்காரு.
மேற்கொண்டு நீங்கள் தனித்துவமாக நின்று தனித்துவமாக உங்களுடைய வாழ்க்கையை பில்ட் பண்ணணும். உங்களை பார்த்து நாலு பேர் உங்களை மாதிரி மாறணும். இதுதான் கடவுளினுடைய ஒரு முழு திட்டமே. நீங்கள் ஒரு இன்ஸ்பிரேஷன் ரோல் மாடலாக மாறணும் ஆக்சுவலி, சரிங்களா? உங்களை நோக்கி பாதி பேர் உங்களுக்கான ஒரு ஃபாலோவர்ஸ் வரணும். உங்களுடைய வாழ்க்கையை சார்ந்து அவங்க வாழணும். உங்களுடைய வாழ்க்கை மாதிரியே அவங்க வாழ பார்க்கணும். நீங்கள் ஒரு ரோல் மாடலாக ஆக போகிறீங்க. அதுக்கு தான் இவ்வளோ விஷயம் நடந்துட்டுருக்கு. கார்டனுடைய திட்டம் அதான். உங்களுக்குள்ளே நீங்கள் கேள்வி எழுப்புங்க. என்னோட லைஃப் பர்பஸ் என்ன, நான் எதை நோக்கி போயிட்டுருக்கேன், நான் சம்மந்தமே இல்லாமல் ஒரு ஜாப்ல இருக்கேன், சம்மந்தமே இல்லாமல் ஒரு விஷயத்துல இருக்கேன், சம்மந்தமே இல்லாமல் ஒரு ஃபேமிலியில் இருக்கேன், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் நான் எதை நோக்கி போயிட்டு இருக்கேன் அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டிருந்தாலும் சரி, இப்போ நீங்கள் கேட்டாலும் சரி, அதுதான் பதில். நீங்கள் ஒரு ரோல் மாடலாக, இன்ஸ்பிரேஷன் ரோல் மாடலாக மாற போகிறீங்க, மாறணும். அதுதான் கடவுளினுடைய திட்டம். அதற்கு தான் இந்த பிளெஸ்ஸிங்ஸ் அண்ட் இந்த ஒரு டேலண்ட்லாம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அப்படி போகக்கூடிய பாதையில் ஏதாவது பிரச்சனைகள் வந்து அதை நீங்களே ஃபேஸ் பண்ணி போகணும் தான். ஸோ அந்த திட்டத்தை நீங்கள் நிறைவேற்றணும், சரிங்களா? அப்படி நிறைவேற்றி உங்களை பார்த்து பத்து பேர் இவங்கள மாதிரி வாழணும்னு சொல்லிட்டு வரணும். இதனால் நிறைய விஷயங்கள் நல்லது நடக்கும். கடவுளுடைய திட்டம் அதுதான். ஓகே, ஸோ கடவுளுடைய திட்டம் இப்போ என்னன்னு தெரிஞ்சிச்சு. அப்போது உங்களோட லைஃப்பில் என்ன மாதிரியான விஷயங்கள் எது எதெல்லாம் இப்படி செய்யலான்றதை அப்போ உங்களுக்கு தெரிய வந்துடும், சரிங்களா? ஸோ மேற்கொண்டு கடவுள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம், என்ன ஃபாலோ பண்ணலாம் அப்படின்றத. Sun, paint the sun back in your sky. இது ஒன்று சொல்லுவாங்க, போர் போடுற ஏணியை வந்து வானத்தை பார்த்து போடு, கூரையை பார்த்து போடாத அப்படின்னுவாங்க. அது என்னன்னா, உங்களோட எய்ம், உங்களோட கனவு, லட்சியங்கள் எல்லாம் சின்ன விஷயத்துல வந்து போட்டு முடக்கிட்டு இருக்கீங்க. இத்தனை நாள் நீங்கள் அப்படிதான் முடக்கிட்டு இருப்பீங்க. அதனாலதான் உங்களுக்கு வந்து இன்னும் அந்த கடவுள் ஒரு பிளான் வச்சிருக்காருல, அந்த பிளானுக்கான விஷயங்கள்லாம் நடக்காம இருக்கிறதுக்கு காரணமே அதான். சின்ன சின்ன விஷயங்கள மேல வந்து நீங்க ஏணியை போட்டுட்டு இருக்கீங்க, எய்ம் பண்ணிட்டு இருக்கீங்க. அது இல்லை, வானத்தை நோக்கி உங்களோட ஏணியை போடுங்க. எய்ம் பெருசா இருக்கணும், லட்சியம் பெருசா இருக்கணும். பெரிய லட்சியத்தை உருவாக்குங்க, பெரிய கனவை உருவாக்குங்க. நான் அப்படி உருவாக்குனா, அப்படி ஒரு பெரிய கனவு வச்சா, லட்சியம் வச்சா எனக்கு எல்லாம் நடந்துருமா, அதற்கான வழி கிடைக்குமா, நோஸ்கட் ஆயிடாதா, அசிங்கப்பட்டுற மாட்டேனா அப்படின்லாம் யோசிக்காதீங்க. நீங்க பெரிய லட்சியத்தை உங்க மனசுல கொண்டு வாங்க, பெரிய கனவை வந்து கொண்டு வாங்க. அதற்கான விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்கா நடக்க ஆரம்பிக்கும். கடவுள் அதற்கான வழி, அதற்கான கதவுகளை திறந்து உங்களுக்கு காட்டுவார். இதுதான் உன்னோட வழி, இதுல வா அப்படின்னு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அதெல்லாம் காட்டப்படும், சரிங்களா? ஸோ அப்போ இனிமேல் இந்த விஷயத்த நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. பெரிய பெரிய லட்சியங்கள், பெரிய பெரிய கனவுகள், பெரிய பெரிய விஷயங்கள், இதுக்காக ஆசைப்படுங்க, இதுக்காக ஃபாலோ பண்ணுங்க, அதற்கான ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணுங்க. அதை பண்ண ஆரம்பிங்க, இந்த வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இது உங்களுக்கு அப்படி அப்படி அந்த வாழ்க்கையில தான் இருக்கீங்கன்னா அதை உங்களால் தக்க வச்சுக்கவும் முடியும். Okay, so pile number two, இதுதான் கடவுள் உங்களுக்கான வச்சிருக்க திட்டம் அண்ட் உங்களுக்கான கொடுத்த ஒரு மெசேஜ். ஸோ நீங்கள் உங்களுக்கான ஆகாஷிக் கைடன்ஸ் பார்த்தீங்க. ஸோ கமெண்ட் செக்ஷனில் thanks to God, கடவுளுக்கு நன்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளும் தாராளமாக பதிவிடுங்க. நன்றி. Hello pile number three, welcome to your reading. யாரெல்லாம் பைல் நம்பர் த்ரீயை செலக்ட் பண்ணீங்களோ உங்களுக்கான கைடன்ஸ் என்ன அப்படின்றது பார்க்கலாம். ஸோ கடவுள் உங்களுக்காக என்ன திட்டம் தீட்டி வச்சிருக்காரு அண்ட் அவர் அடிஷ்னலாக உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் கைடன்ஸ் என்ன, நீங்கள் என்ன ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது பார்க்கலாம். So first pile number three, உங்களுக்கான கடவுளின் திட்டம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ம் we have well of destiny, divine council. Actually இந்த கார்டு வந்து நான் ஸ்டார்டிங்கில் ஷஃபிள் பண்ணி தான் எல்லா பைலுக்கும் எடுத்து வைப்பேன். ஷஃபிள் பண்ணும் போது இந்த கார்டு ஃப்ளிப்பாகி விழுந்தது, சரிங்களா? அப்புறம் எடுத்து நான் அகைன் ஷஃபிள் பண்ணி எடுத்தேன். பட் எடுக்கும் போது எனக்கு பார்க்கல. ஆனால் ஏதோ ஒரு உள்ளுணர்வு இந்த கார்டு திருப்பியும் வரும், ஏதோ மூணு பையில் ஏதோ ஒரு பைலுக்கு இந்த கார்டு வரும்னு நினச்சேன். அதே மாதிரி வந்திருக்கு. இதுவும் கடவுளினுடைய பிளான். இது இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம என்னதான் ஒரு விஷயத்தை விட்டு வெளியே போகணும்னு நினச்சாலும் அந்த விஷயத்தை கொண்டு போய் நிறுத்துவார். அது ஏன்னா அது கடவுள் வகுத்த திட்டம். நீங்கள் அப் அதுலேருந்து வெளியேறணும்னு நினச்சாலும் மேபி சுச்சுவேஷன் என்ன மாதிரி வேணால் டாக்ஸிக்காக இருக்கலாம், ஃபெயிலியர்ஸை கொடுக்கலாம், இல்லை அதுலேருந்து நீங்கள் வெளியேறணும்னு கூட பண்ணுற மாதிரி ஒரு சூழல் உருவாகலாம். ஆனால் நீங்கள் வெளியேறணும்னு நினச்சாலும் அது முடியாது. கடவுள் அகைன் அதை எடுத்துன்னு வந்து உங்ககிட்ட கொடுப்பாரு. ஏன்னா அதுதான் நீங்கள், நீங்கள் அதுக்காக படைக்கப்பட்டவங்க, டெஸ்டினி அதுதான், கடவுளுடைய திட்டம் அதுதான் அப்படின்றதா விஷயம். இந்த கார்டு இப்போ நான் ஒரு விஷயம் சொன்னேன் இல்லையா, நான் எடுத்து வச்சு நான் ஷஃபிள் பண்ணிட்டு அகைன் ஒரு மூணு பையில் இந்த கார்டு வந்து நிற்கிதுன்னா அது அதான் ரீசன், சரிங்களா? We have the blind card, weakness, hmm positive channel. Okay, so கடவுளுடைய திட்டம் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் ஒரு சொன்ன மாதிரி கடவுளால் படைக்கப்பட்ட, அதாவது கடவுள் எல்லாரும் கடவுளால் படைக்கப்படுறவங்க, but you are the special chosen one. Chosen தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் சொல்லுவாங்க. கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், படைக்கப்பட்டவர்கள் வேற, தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் வேற, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. படைக்கப்பட்டது மரம், செடி, கொடி, அனிமல்ஸ் எல்லாமே சேரும். தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் சோசன் ஒன், அது வேற. அவங்க கடவுளுக்கு நிகராக கடவுள் அனுப்பப்பட்ட ஒரு ஒரு ஆன்மா, ஒரு உயிர் இந்த உலகத்துக்கு கடவுளால் அனுப்பப்பட்ட ஏதோ ஒரு விஷயம் நீ போய் செஞ்சுட்டு வான்னு வேலைக்கு அனுப்புகிறாங்க. ஸோ அதுதான் சோசன் ஒன், சரிங்களா?
அப்போ உங்கள் வாழ்நாளில் நீங்கள் அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்த செஞ்சுருப்பீங்க. நீங்கள் அது லைக் அதுக்கு வந்து நம்ம புத்தர், இயேசு, சாய்பாபா இப்படியான ஒரு இதுவில் வரணும் அப்படின்னு கிடையாது. பட் உங்களோட லைஃப்பில் நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்த அப்படி பண்ணியிருப்பீங்க, காலத்துக்கும் சொல்லக்கூடிய அளவில். இப்போ உங்கள் தலைமுறை தாண்டி தாண்டி போனால் கூட, அடுத்தடுத்து போனால் கூட நீங்கள் செஞ்ச ஒரு விஷயம் பேசப்படும். அது சின்னதாக இருக்கட்டும், உங்கள் ச வீட்டுக்குள்ளேயா இருக்கட்டும், உங்கள் ஃபேமிலிக்குள்ளேயா இருக்கட்டும், இல்லை வந்து வெளி உலகத்துலையா இருக்கட்டும், ஏதோ ஒரு விஷயம் பேசப்படும் நீங்கள் செஞ்சது. Because அது நீங்கள் செய்யணும், அது காலம் காலம் பேசணும், காலம் கடந்தும் அது பேசணுன்றது தான் விதியே. ஓகே, ஸோ அவங்களோட திட்டம் அப்போது இதுவாக இருக்குது. அண்ட் நீங்கள் வந்து எல்லாருக்கும் ஒரு பாசிட்டிவ் சேனலிங்காக இருக்கணும். யார் யாரெல்லாம் நெகட்டிவால் அஃபெக்ட் ஆயிருக்காங்களோ, யார் யாரெல்லாம் ரொம்ப வீக்கரான சோலாக இருக்காங்களோ, ஓகே, வீக்கான ஒரு ஆன்மாவாக இருக்காங்களோ, ரொம்ப கஷ்டப்படுறாங்களோ, கடவுள் வந்து அவங்களாம் அந்த கஷ்டத்துலேருந்து விடுவிக்க டைரெக்டாக வரல, ஸோ உங்களை அனுப்பி வச்சுருக்காரு. ஓகே, ஒன்று கேட்கலாம், நான் அந்த மாதிரி ஃபீல்டில் இல்லையே, நான் பாட்டுக்கு ஏதோ ஆஃபீஸ் போகிறேன் வரேன் ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பட் அது கிடையாது. உங்களே அறியாமல் நிறைய பேருக்கு, நிறைய ஆன்மாவுக்கு நீங்கள் உதவி செஞ்சிட்ருக்கீங்க. அது உங்களால் பார்க்க முடியாது. பிளைண்ட் காட். ஓகே, உங்களால் பார்க்க முடியாது நீங்கள் யார் யாருக்கு என்னென்ன உதவி செஞ்சிட்ருக்கீங்கன்னு. நீங்கள் அந்த ஃபீல்டில் இருந்தாலும் நான் இவ்வளோ பேருக்கு தான் உதவி செய்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் அதை தாண்டி நிறைய பேருக்கு உதவி செஞ்சுட்டு இருப்பீங்க. நீங்கள் அந்த மாதிரியான ஃபீல்டில் இல்லைனாலும், ஒரு சர்வீஸ் மாதிரி ஃபீல்டில் இல்லைனாலும், பட் நீங்கள் இன்டைரக்டாக சில பேருக்கு உதவிகள் செஞ்சிட்ருக்கீங்க. அந்த உதவிகள் அவங்க மற்றவங்களுக்கு நிறைய ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருப்பாங்க. சரிங்களா? உங்கள் கண்ணுக்கு தெரியாத உதவிகள் நிறைய பேருக்கு செஞ்சிட்ருக்கீங்க. உயிர் போகிற தருவாயில் இருக்கவங்களுக்கு கூட கண்ணுக்கு தெரி உங்களுக்கே தெரியாமல் நீங்கள் உதவி செஞ்சிட்ருக்கீங்க. ஏன்னா கடவுள் உங்களை அனுப்புனதே அதுக்கு தான். நீங்கள் நிறைய பேருக்கு உதவி செய்யணும், நிறைய விஷயம் வந்து பண்ணணும். உங்களுடைய உதவிகளாக இருக்கட்டும், இல்லை உங்களுடைய ஒரு நீங்கள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு உருவாக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கட்டும், அது காலம் கடந்து எல்லாராலும் பேசப்படணும். அது உங்களோட ஃபேமிலி சர்க்கிளாக இருக்கட்டும், உங்களுடைய அடுத்த ஜென்ரேஷனாக இருக்கட்டும், இல்லை வேர்ல்டு வைட் கூட இருக்கட்டும், காலம் கடந்து அது பேசணுன்றதா விஷயமே. சரிங்களா? உங்களை விட யாராலும் பாசிட்டிவிட்டியை கொடுக்கவே முடியாது. ஆக்சுவலி you are a born ஹீலர்னு சொல்லலாம். பிறப்பாலே நீங்கள் ஒரு ஹீலர். நீங்கள் அந்த ஹீலர் ப்ரொஃபஷனில் இருந்தாலும் சரி, இல்லைனாலும் சரி, ஸ்பிரிச்சுவல் லைனில் இருந்தாலும் சரி, இல்லைனாலும் சரி, பட் நீங்கள் எந்த ஃபீல்டில் இருந்தாலுமே அந்த ஃபீல்டெலாம் விட்டுருங்க, ஒரு உயிராக ஒரு பர்சனாக நீங்கள் யார்கிட்ட பேசினாலும் அவங்களுக்கு ஒரு ஹீலிங் கிடச்சிரும், ஒரு ரெக்கவரி கிடச்சிரும். ஏதோ ஒரு வகையில் அவங்க அவங்களுக்கு இருக்கிற நெகட்டிவ் விஷயங்களை வெளியே வந்துடுவாங்க.
ஓகே, ஸோ அந்த மாதிரியான ஒரு பாசிட்டிவ் சேனலிங் தன்மை உங்களுக்கு இருக்குது. கடவுள் நீங்கள் அப்படி நிறைய பேருக்கு நல்லது செய்யணும், உங்களால் நிறைய பேர் உயிர் போகிற தருவாயிலேருந்து கூட மீண்டு வரணும் அப்படின்றது தான் விஷயமே. ஓகே, ஸோ அது காலம் கடந்தும் பேசப்படணுன்றது தான் கடவுளினுடைய பிளான். ஸோ உங்களுக்கு எந்த சூழல்லையும் கடவுளும் டிவைனும் உங்களுக்கு பக்கபலமாக உறுதுணையாக இருப்பாங்க. நீங்கள் என்ன சாதிக்கணும்னு நினச்சாலும், நீங்கள் எந்த விஷயத்த செய்யணும்னு நினச்சாலும் அதற்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா நீங்கள் அதை அதை செஞ்சு நீங்கள் மற்றவங்க தான் நல்லா செய்ய போகிறீங்க, இன்டைரக்டாகவும் டைரக்டாகவும். அப்போ கடவுள் அதற்கான விஷயத்த கொடுப்பாரு. இதுவும் கடவுளினுடைய திட்டம். சரிங்களா? ஓகே, பைல் நம்பர் த்ரீ. இப்போ உங்களுக்கு கடவுள் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஃபைனலி என்ன ஃபாலோ பண்ணலாம் அப்படின்றத. கடவுள் உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ், சிறகு தான் இருக்கணும், எனக்கு சிறகு இருந்தால் தான் நான் பறப்பேன் அப்படின்லாம் சொல்லாதீங்க. ஓகே, நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க, நிறைய இடங்களுக்கு போங்க, நிறைய இடங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க. அதாவது இப்போ இந்த சிறகுன்றது சில பேருக்கு, நான் வந்து இந்த ப்ரொஃபஷனில் இருக்கேன், எனக்கு ஆஃபீஸ் வீடு இப்படி போயிட்டு இருக்க ரொட்டீனா, நான் எங்கே வந்து வெளியூர் வெளியில் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது, மக்களை சந்திக்கிறது, நான் என்ன இதெல்லாம் பண்ணுறது, அப்படி கிடையாது. உங்களுக்கான நீங்கள் கடவுள்கிட்ட கேட்டிங்கன்னா அதற்கான ஒரு டைம் உங்களுக்கு கிடைக்கும், கொடுப்பாரு, அலைன் பண்ணி கொடுப்பாரு. அப்போ அந்த டைமில் நிறைய மக்களை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க, நிறைய மக்களை சந்திக்க பாருங்க. ஓகே, ஸோ ஸ்பிரிச்சுவல்ல இருந்தாலும் கூட ஒரு கூட்டுக்குள்ளே இருக்காமல் வெளியே வாங்க. ஒரே விஷயத்த பண்ணிட்டு இருக்காம அதை வெளியே வாங்க. உங்களோட டெஸ்டினி வேற, உங்களுக்கு சிறகு வேணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் அதை நினச்சாலே போதும். நான் வந்து நான் வேறு வேறு கண்ட்ரிக்கு போகணும், வேறு வேறு இடங்களுக்கு போகணும், புது புது ஊர்களுக்கு போகணும், புது புது மக்களை பார்க்கணும், அவங்களுக்கு நான் நிறைய நல்லது செய்யணும், என்னால் முடிஞ்ச நன்மையை கொடுக்கணும், நிறைய விஷயங்களை நான் அவங்களுக்கு தெரியப்படுத்தணும், whatever it is. Okay, பெருசாக எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், வேர்ல்டு வைடு எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினச்சாலும் நீங்கள் பண்ண பண்ணலாம், தாராளமாக பண்ணணும். ஆனால் அதற்கான விஷஸ் உங்ககிட்ட இருந்து ஸ்டார்ட் ஆகணும். நீங்கள் கடவுள்கிட்ட கேளுங்க, எனக்கு இந்த கண்ட்ரி போகணும், நான் இந்த இடத்துக்கு போகணும், இந்த மக்களை பார்க்கணும், இதை பண்ணணும், அதை பண்ணணும், இவங்களுக்கு இதை செய்யணும்னு கடவுள்கிட்ட கேட்டிங்கன்னா அதற்கான பிளானிங்ஸை அவர் உருவாக்க ஆரம்பிச்சிருவார். அதை எப்படி பண்ணணும், நீங்கள் எப்படி எந்த ரூட்டில் போகணுன்றது. பட் நீங்கள் கேட்டால் தான் அது கிடைக்கும். அதனால கேளுங்க. அண்ட் எனக்கு அதுக்காக நான் பறக்கிறதுக்கு சிறகு வேணும், அப்போ தான் பறப்பேன் அப்படின்னு இல்லாமல், நீங்கள் எந்த சூழல் இருந்தாலும் அதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லைனாலும் கடவுள்கிட்ட கேளுங்க, அது கிடைக்கும். பறக்கிறதுக்கு தயாராக இருங்க, சிறகே இல்லாமல் கூட அப்படின்றது தான் கடவுள் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. Okay, so pile number three, உங்களுக்கான ஆகாஷிக் கைடன்ஸ் பார்த்தோம், கடவுளுடைய மெசேஜ் பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் thanks to God, கடவுளுக்கு நன்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளும் தாராளமாக பதிவிடுங்க. நன்றி. ஸோ நேயர்களே, இன்றைக்கி வந்து நம்ம ஆகாஷிக் கைடன்ஸில் கடவுள் உங்களுக்கு என்ன திட்டம் வச்சிருக்காரு, அவர் உங்களுக்கு தரக்கூடிய ஸ்பெஷல் மெசேஜ் என்ன அப்படின்றத பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக இது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு உணர்வுபூர்வமாகவும் ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாகவும் இது ஒரு திருப்புமுனையாகவும் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் அதே மாதிரி கமெண்ட் செக்ஷனில் thanks to God, கடவுளுக்கு நன்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுடைய பிரார்த்தனை வேண்டுதல்களும் தாராளமாக பதிவிடுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், நிறையா ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ நான் உங்களை வேறு ஒரு டாப்பிக்கோட மீட் பண்ணுறேன். And till then, this is Sara from Sara Healing.